கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை யோவான் பதினைந்து இரண்டு. கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். John fifteen verse two. While every branch that does bear fruit, he prunes so that it will be even more fruitful. அன்பான சகோதர சகோதரிகளே, யோசேப்பு நல்ல குணமுடையவனாக காணப்பட்டான். கர்த்தர் யோசேப்புடன் கூட இருந்தார். அவனுடைய சகோதரர் அவனை பகைத்தார்கள். ஆனால் யோசேப்பு பகைக்கவில்லை. யோசேப்பின் சகோதரர் அவனை குழியில் தூக்கி போட்டார்கள். கர்த்தர் அவனை அருமையாக பயிற்றுவிக்கிறவராக காணப்பட்டார். இஸ்மவேலரிடத்தில் யோசேப்பை விற்று போட்டார்கள். போத்திபார் வீட்டில் அவனுக்கு பிரச்சனை. விளைவு சிறைச்சாலை. அங்கும் இரண்டு வருடம் மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஏற்ற வேளையிலே எகிப்தின் பிரதம அதிகாரியாக யோசேப்பு உயர்த்தப்படுகிறார். யோசேப்பு கனிதரும் செடியாக காணப்பட்டார். அவனுக்கு தான் எத்தனை பாடுகள்! நமக்கும் நம்முடைய வாழ்விலும் அநேக பாடுகளின் வழியாக நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் அல்லவா? தானியேலும் அவன் நண்பர்களும் யூதா தேசத்திலிருந்து பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போனார்கள். அங்கு எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்தார்கள். நேபுகாத் நேச்சாருக்கு சொப்பனம் வந்தது. சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் கூற யாரும் இல்லை. தானியேலும் அவன் நண்பர்களும் ஜெபித்து அதன் பிறகு தரிசனத்திலே தானியேலுக்கு சொப்பனமும் அர்த்தமும் சொல்லப்பட்டது. நேபுகாத் நேச்சார் தானியேலையும் அவன் நண்பர்களையும் அதனால் உயர்த்தி வைத்தான். அவன் நண்பர்களுக்கு பிரச்சனை வந்தது. அவர்கள் ஏழு மடங்கு அக்கினிச்சூளையில் தூக்கி போடப்பட்டார்கள். கர்த்தர் அவர்களுடனே உலாவினார், அவர்களை காப்பாற்றினார். கர்த்தரே தேவன் என்பது அந்த தேசமெங்கும் தெரிய வந்தது. தானியேலின் நண்பர்கள் பாபிலோன் தேசத்திலே உயர்த்தப்பட்டார்கள். அவர்கள் உயர்த்தப்படுவதற்கு முன்பதாக எத்தனையோ பாடுகளை சகிக்க வேண்டியதாய் காணப்பட்டது. அதை போல தானியேலும் தான் மூன்று வேளை ஒழுங்காக கடவுளை தொழுது வந்த தானியேலின் வாழ்வில் அநேக பிரச்சனைகள் வந்தது. சிங்கக்கபியில் போடப்பட்டான். ஆனால் கர்த்தர் அவனை பாதுகாத்தார். ஏற்ற சமயத்திலே உயர்த்தினார். நான்கு ராஜாக்களின் காலத்தில் அவன் உயர்த்தப்பட்டிருந்தான். இன்று உங்களுடைய என்னுடைய வாழ்வில் பாடுகள் வரலாம். ஆனால் எல்லாவற்றினின்றும் நம்மை மீட்க கர்த்தர் வல்லவர். கர்த்தரை நாம் உறுதியாய் பற்றி பிடித்திருக்கிறோம் அல்லவா? எனவே பாடுகள் வருவது அவசியம்தான், வரத்தான் செய்யும். ஜெபத்தினால் அவற்றை நாம் மேற்கொள்ள முடியும். கர்த்தர் நம்முடன் காணப்படுகிறார். ஆமென்.
சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். தாய் தகப்பன் இல்லாமல் அனாதையாய் காப்பகங்களிலே விடுதிகளிலே வளர்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுங்க சுவாமி. யாராவது வந்து அந்த குழந்தைகளை தத்து எடுத்துக்கொள்ள கிருபை கொடுங்க. நல்ல பெற்றோர்களை கொடுங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள் கூட இப்படிப்பட்ட விடுதிகளிலே வந்து குழந்தைகளை தத்து எடுத்துக்கொள்ள நீங்கள் கிருபை செய்யுங்க. அந்த பிள்ளைகளை கைவிடாதிருங்க. அன்பு காட்டுகிற மக்களை ஏற்படுத்துங்க. அவர்கள் கனிவோடு வளர்க்கப்பட கிருபை கொடுங்க. அவர்கள் எதிர்காலத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உம்முடைய சமூகத்திலே இந்த ஜெபக்குறிப்பை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. அவர்களை அரவணைத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமேன், ஆமேன்.